மேற்கு வங்க சட்டசபை தேர்தலுக்காக நடந்த பிரச்சாரத்தில் பாஜகவை சேர்ந்த தலைவர் ஒருவர் பேசியது மிகவும் சர்ச்சையாகி இருக்கிறது. அமித்ஷாவின் பேச்சுக்கு நெட்டிசன்கள் மற்றும் எதிர்கட்சியினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அது என்ன நிகழ்வுகள், வாங்க பார்ப்போம். மேற்கு வங்கத்துல இன்னும் ஒரு சில தினங்கள்ல சட்டமன்ற இடைத்தேர்தல் வர்றதா இருக்கு. எட்டு தொகுதிகளுக்கு. அந்த எட்டு தொகுதிகள்ல ஒரு தொகுதிக்கு பாஜகவை சேர்ந்தவர்கள் பிரச்சாரம் பண்ண போறாங்க. அப்ப அந்த தொகுதியில என்ன ஒரு சிறப்புன்னு நம்ம பார்த்தோம்னா, அங்க மொத்தம் எழுபது சதவீதம் முஸ்லிம்கள் இருக்காங்க, இந்துக்கள் முப்பது சதவீதம் மட்டும்தான் இருக்காங்க. அந்த தொகுதியில போய் பிரச்சாரம் பண்றப்ப பாஜகவோட மிக பிரபலமான, அப்புறம் அவர் ஒரு ஆக்டரும் கூட, கபீர் சிங், அவர் என்ன பேசியிருக்காங்கிறதா இப்ப ரொம்ப சர்ச்சையாயிருக்கு. அவர் அப்படி என்ன பேசியிருக்காருன்னா, இங்க இருக்க எழுபது சதவீதமான முஸ்லிம்களை கண்டிப்பா தரம் இல்லாம ஆக்கிருவோம், அதெல்லாம் அவங்களை அழிச்சிருவோம் அப்படின்னு நேருக்கு நேரா சொல்லியிருக்காரு. இதுக்கான விளக்கத்தை கேட்டப்பையும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மேடையிலே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு முன்னாடி முஸ்லிம் தலைவர் ஒருத்தர் ஹிந்துக்கள் அழிக்க போகறதா அதுக்கான பதிலடியா தான் நான் அப்படி சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. இன்னமும் சொல்ல போனா மிக கடுமையா பேசியிருக்காரு. உங்களை வெட்டி சாச்சிருவோம் லைக் அது மாதிரிலாம் ரொம்ப இதா பேசியிருக்காரு. ஒரு அரசியல் பிரமுகரும் ஒரு நடிகரும் பிரபலமானவரும் ஆன கபீர் சிங் இது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றப்ப அங்க மேடையில கூட யார் இருந்தா தெரியுமா? அமித்ஷா அவர்கள் இருந்தாரு. நம்ம நாட்டுல அமித்ஷா எவ்வளவு ஒரு முக்கியமான தலைவர். அவர் அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கணும், இது மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு தடுத்திருக்கணும். ஆனா அவரோ எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தாரு. பாஜக என்னதான் பண்ணிட்டு இருக்குன்னா, தொடர்ந்து தொடர்ந்து பொதுமக்கள் எல்லாம் சொல்றது என்னன்னா, இதே மாதிரிதான் அசாம்லயும் நூத்தி எழுபத்தோரு என்கவுண்டர் நடந்துச்சு, அதுலயும் மேக்சிமம் முஸ்லீம் தான் இருந்தாங்க. இப்ப நேருக்கு நேரா முஸ்லீம் அங்க இருக்க எழுபது சதவீதம் முஸ்லீம் மக்களை வந்து இடமில்லாம ஆக்கிருவோம், வெட்டி நுணுக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுமே அமித்ஷா எப்படி அமைதியா இருந்தாரு? எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும் இல்லையா அமித்ஷா அவர்கள்? ஆனா அவர் எப்படி தெரிவிப்பாரு? இன்னும் சில தினங்களுக்கு முன்பு அமித்ஷா ஒரு மேடையில பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இந்தியால மத மாறுபாடு பண்றாங்க, ஆஹ் லைக் வந்து இன வேறுபாடு பண்றாங்க, ஆஹ் சாமியை வச்சு அரசியல் பண்றாங்களோ அவரே சொல்லியிருக்காரு. இது ஏத்துக்கிற மாதிரி இருக்காங்க. அது இவர் இந்த இவர் இதே மாதிரி ஒரு மேடையில ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி பேசிட்டு அவங்களே வந்து மத அரசியல் பண்ணுவாங்களாம், அப்புறம் அவங்களே மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்றாங்க, அவங்களே சனாதன தர்மத்தெல்லாம் நாங்க செய்வோம்னு சொல்லுவாங்களாம், அப்புறம் ஜாதியை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு அவங்களே சொல்றாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு, நாங்களே அவங்களே குண்டு வச்சு அவங்களே குண்டே எடுக்கிறாங்க. அப்படியா அப்படி இருக்கிற வகையில் தான் அவர் பேச்சு இருக்கு.
பொதுமக்களும் இது மாதிரி அவர் பேசியிருக்கிறது வாட்டி வறுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ரொம்பவும் சர்ச்சையா இருக்கு. ஒருத்தர் அப்படி ஒரு இனத்தையே வந்து அங்க இருக்க எழுபது சதவீதம் முஸ்லிம்களை நான் அழிப்பேன்னு சொல்றப்ப அமைதியா இருக்க அமித்ஷா தான் ஒரு சில தினங்களுக்கு முன்பு இது மாதிரியும் பேசியிருக்காரு. இப்போ இது மாதிரி நிகழ்வுகள் நம்ம இந்தியால ரொம்ப அதிகமாவே நடந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கான முடிவை வந்து மக்கள் எலெக்ஷன்ல ஓட்டு போறது மூலமா மட்டுமா மாத்த முடியும். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் எது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். Stay tuned with Darwin.